Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலில் ஒரு ஸ்வீட் அப்பம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கும். இந்த அப்பம் செய்கிறதுக்கு எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாதுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி நம்ம கோதுமை வச்சு தான் அப்பம் செய்ய போகிறோங்க. கோதுமை மாவு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்து கால் ஸ்பூன் அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து முக்கால் கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இனிப்புக்காக வெல்லம் சேர்க்க போகிறோங்க. வெல்லத்தை வந்து அப்படியே சேர்க்காம கொஞ்சம் காய்ச்சின பிறகு சேர்த்துக்கலாங்க. வெல்லத்தில் மண் தூசிலாம் இருக்கும். அதனால் நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி தான் நம்ம சேர்க்கணும். முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்கு வெல்லம் வந்து கரைஞ்சாலே போதும். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு வெல்லம் தண்ணி ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம ஒரு வடிகட்டியால் வடிகட்டிக்கலாம். வெல்லம் தண்ணியை நம்ம எல்லாமே வடிகட்டிக்கலாங்க. முக்கால் கப் அளவு வெல்லத்துக்கு ஒரு கப் அளவு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவு இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக நல்லா அழகாக வரும். இப்போ நம்ம குடி பணியாரக்கல்ல சூடு பண்ணிக்கலாங்க. நெய் இல்லைன்னா எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெயில் தான் செய்கிறேன். இதுக்கு அதிகமாகவும் எண்ணெயும் தேவைப்படாதுங்க. எல்லா இடத்துலையும் நம்ம எண்ணெயை நிரப்பிக்கலாம். அடுத்து நம்ம மாவு எடுத்து ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு செஞ்சிங்கன்னா கலர் டக்குன்னு மாறிடும், உள்ளுக்குள்ளே மாவாக இருக்கும். மிதமான தீயில வச்சுட்டு செய்யலாங்க. அடிப்பகுதியெலாம் செவந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா அப்பத்தையும் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இது வேகிறதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் தாங்க நமக்கு தேவைப்படும். சீக்கிரத்துலேயே நமக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். ஒரு அப்பத்தை எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இந்த கலருக்கு நமக்கு வரணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே மாவுல நல்லா வெந்திருக்குங்க. நமக்கு அப்பம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு கோதுமை மாவில் ஒரு ஸ்வீட் அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.